வணக்கம், Kumari real estate. இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு அருமையான இடம். அதாவது இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா பருத்திவிளை மெயின் ஜங்ஷன். அதாவது கரெக்டாக பருத்திவிளை மெயின் ஜங்ஷன்லேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் அதுக்கு உள்ளாடி தான் இருக்கும். பருத்திவிளை மெயின் ஜங்ஷன்லேருந்து வைரா குடியிருப்பு போகிற ரோட்டில் கரெக்டாக ஒரு 1/4 கிலோமீட்டர் தான் இந்த இடம் இருக்குது. அதாவது இடத்த பாருங்கள், இடம் வந்து அருமையான இடம். உங்களுக்கு வீடு போடுறதுக்கு மெயின் ஜங்ஷன்லேருந்து 1/4 கிலோமீட்டர் இதே மாதிரி இடம் வந்து அருமையான இடம். அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. இடம் கரெக்டாக 4 சென்ட் உங்களுக்கு. இடம் பாருங்கள், இடம் 4 சென்ட். வீடு போடுறதுக்கு இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுக்கு வாங்கி போடுறதுக்கு ஒரு அருமையான இடம். 4 சென்ட். இடத்தோட ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு 34 அடி ஃப்ரண்டேஜ். சென்ட்டுக்கு 8,50,000 ரூபாய். இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வந்து இடத்துல நேரில் வந்து பாருங்கள், இடத்த பாருங்கள். நம்மளுக்கு ரேட் வந்து முன்ன பின்னா அட்ஜஸ்ட் பண்ணி பேசி வாங்கி தந்துக்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றி.